தைப்பூசத்துக்கு காலையிலே கிளம்பியாச்சு. நான் நேற்றுக்கே பிளான் பண்ணிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை அதுவும் நல்ல கரெக்டான டைமாக வந்துருச்சு. அதனால் வீட்டுக்காரரும் வீட்டில் இருந்தார். பசங்களை விட்டுட்டு வீட்டுக்காரர் கூடயே போகணுன்றதுக்காக பசங்களெல்லாம் கூப்பிட்டு போகல. ரொம்ப கூட்டமாக இருக்கும் எங்கள் ஊரில். வடலூருக்குனாலே முருகர் கோயில் ஃபேமஸோ இருக்கோ இல்லையோ, ஆனால் தைப்பூசத்துக்கு வள்ளலார் கோயில் பயங்கர ஃபேமஸ்ஸு. எங்கெங்கேருந்தோ வருவாங்க. ஃபுல்லாக முருகர் கோயிலில் கூட்டத்தையே பார்க்க முடியாது, எல்லாமே அங்கே தான் இருப்பாங்க. நிறையா போலீஸு, ஆம்புலன்ஸு நிறையா வந்து நிற்பாங்க. அங்கே வந்து கோடி பேர் இருப்பாங்க, எண்ணவே முடியாது அந்தளவுக்கு. அதுக்குன்னு இங்கே பாரு எவ்வளோ பேர் அந்த ஊரில் இருந்தே ஃபுல்லாகவே அன்னதானம். சில இதில் வந்து ஹோட்டல் ஃபுல்லாகவே ஃப்ரீ தான் அன்னைக்கு. உள்ளே போயிட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். எல்லாம் அன்னதானம், ஷெட்டு போட்டு ஷெட்டு போட்டு பிரியாணி, புளி சாதம், தக்காளி சாதம், அந்த மாதிரி. மேக்ஸிமம் வெஜிடபிள் பிரியாணி தான் போடுவாங்க. சாப்பிட்றதுக்காகவே போடலாம். சில பேர் வந்து சாப்பாடுக்கு பெருசாக பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து எல்லாமே நிறைய வாங்கி வாங்கி குமிச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அவ்வளோ சாப்பாடு அங்கே கொட்டி கொட்டி கிடக்குது அப்படியே. ஆனால் நிறைய வேஸ்ட் பண்ணிட்டாங்க இந்த தடவை. உள்ளே அப்படியே வடலூர் என்ட்ரானதுமே அந்த வெள்ளை கொடி தான் பறக்கும். வடலூர் வள்ளலார் கோவில் ரொம்ப கூட்டமாக இருந்தது. பஸ்ஸெல்லாம் முன்னாடி அங்கேயே நிப்பாட்டிட்டாங்க. டூ வீலரில் வந்ததுனால நான் அப்படியே வந்துட்டேன் வீட்டுக்காரர் கூட. உள்ளே எதுவும் என்ட்ரானதும் போலீஸ் எதுவும் விடலை. அதனால் வெளியவே ஒரு இடத்துல நிப்பாட்டியாச்சு. முன்னாடிலாம் உள்ளே பைக்கு ஃபுல்லாக அவ்வளோ நிற்கும், இப்போ விடவே இல்லை. என்னன்னு கேட்டால் ரவி வராங்கன்னு சொன்னாங்க. ஆளுநர் ரவி, ஆளுநர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமா உள்ளே என்ட்ரன்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் நான் இவ்வளோ தூரம் வந்துமே அந்த ஜோதியை பார்க்கவே முடியல. ஆனால் நமக்கெல்லாம் எங்கே போகும் கண்? எனக்கு எங்கெங்கே வாட்ச் இருக்குது, எங்கெங்கே ஜுவல்லரி இருக்குது, அதுதான் பார்ப்பேன். சரி, இந்த வளையம் இருந்தது. என் வீட்டுக்காரர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு கல் எடுத்து எறிஞ்சார்னா கரெக்டாக குறிப்பாக தடிப்பார். அதனால் அவர்கிட்ட சொன்னேன். அதில் குட்டி குட்டியாக வந்து மீன் தொட்டிலாம் இருந்தது. என் பசங்க பெரிய மீன் தொட்டி கேட்டாங்க. அது இப்போதைக்கு வேணாம், இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து வாங்கிக்கலான்னு சொன்னேன். ஆனால் அதில் குட்டி மீன் தொட்டி இருந்தது. அதை நீ வளையம் போட்டு எனக்கு எடுத்து கொடேன் ப்ளீஸுன்னேன். ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக நான் அஞ்சு வளையம் கொடுத்தாங்க. நாலு வளையத்தை வேஸ்ட் பண்ணிட்டார். கடைசியாக ஒன்றே ஒன்று என்கிட்ட கொடுத்தாரு. சரி, நீ தான் நாலு வேஸ்ட் பண்ணிட்டே, நான் ஒன்றாவது பண்ணலான்னு சொல்லிவிட்டு நான் ஒன்று போட்டேன். பாத்தியா ரெண்டு போச்சா, எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டார். குறி பார்த்து அடிப்பார். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து ஒன்றுமே பண்ணலை. அப்புறம் என்கிட்ட ஒன்றே ஒன்று கொடுத்தாரு. நான் போட்ட மாதிரி போட்ட விழுந்துமே அப்படியே கரெக்டாக மீன் தொட்டி எனக்கு விழுந்துருச்சு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்படியே மீன் தொட்டிக்கு ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. அதில் அப்படியே எடுத்து வச்சு பசங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்ட்டு அப்புறம் வந்துட்டேன். ஆனால் இந்த மீன் தொட்டி அலைஞ்சு வச்சுக்கிட்டே அலைஞ்சது கொஞ்சம் கடுப்பாக இருந்தது. உள்ளே போகக்குள்ளேயே அதை நான் மாட்டிக்கிட்டேன், எடுத்துட்டேன். நான் அந்த ஜெயிச்சிட்டேன் அந்த மீன் தொட்டியை. அதுக்கப்புறம் ஃபுல்லாக நடந்து போயிட்டே இருந்தோம். எனக்கு ஃபுல்லாக அந்த என்னென்ன இது வச்சுருக்காங்க, நிறையா வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கவே முடியாது, ரொம்ப ரேரானதெல்லாம் நிறையா இருந்தது. அவ்வளோ வாட்சி ஆன வாட்சி, அவ்வளோ ஜிமிக்கி, எனக்கு எல்லாமே கண்ணு அங்கே தானே போகும். அந்த மாதிரி யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாம் நிறையா இருந்தது. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து வீட்டுக்கு வாசலில் தொங்க விடுறது ரொம்ப அழகாக இருந்தது. பூச்செடியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வீட்டு என் வீட்டு வாசலில் தொங்க விடலான்னு தான் கேட்டேன். ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருந்தது. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் மணி எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா. ஜிமிக்கி நமக்கு கண்ணு ஃபுல்லாகவே இங்கே தானே போகும் எவ்வளோ இருந்தாலுமே. சரி சரி உள்ளே போவோம் ஃபஸ்ட்டு, உள்ளே போயிட்டு திரும்ப வரும்போது பார்த்துக்கலாமே அப்படின்ட்டு அப்படியே உள்ளே வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போனேன். ஆனால் அவங்க வந்து ரவி வராங்க ஆளுநர், அதனால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. என்னங்க நல்லா தெரியுமான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அவர் ஒரு பக்கம் வரட்டுமேன்னு சொல்லிட்டு ஜோதி காட்டலை அவங்க எனக்கு. எவ்வளோ தூரம் நிற்கிறதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் கையில் மீன் தொட்டி வேறு வச்சுருந்தேன்னா அதுக்காகவே வந்துட்டேன். ஏதோ இவங்க ரெண்டு பேரும் தான் சொன்னாங்க, எதுக்கு போய் வேஸ்ட்டாக நிற்கிறீங்க, அங்கெல்லாம் ஜோதி காட்ட மாட்டாங்க, முடிஞ்சு போச்சு டைமு, ஒரு மணிக்கு தான் காட்டுவாங்க. நாங்கள் வந்து பதினோரு மணிக்கெலாம் போயிட்டோம். ஆனால் இவ்வளோ தூரம் போயிட்டும் வர திரும்ப வந்துட்டோம். ஃபுல்லாக ஆம்புலன்ஸ் தான் நிற்கிது பாருங்கள். சரி வந்ததுக்கு ஜோதி தான் பார்க்க முடியல. போலீஸ் வேன் ஒரு பக்கம், ஃபுல்லாக மருத்துவ செலவுக்கு ஆம்புலன்ஸுன்னு நிறையா இருந்தது. சாப்பாடெல்லாம் பயங்கரமாக இருந்தது. எவ்வளோ சாப்பாடு அப்போ நிறைய பேர் கொட்டி கொட்டி போட்டாங்க. ஆனால் நிறைய சாப்பாடு வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த மூணு தட்டு நாங்கள் வாங்கினோம். கரெக்டாக சாப்பிட்டு முடிச்சுட்டு குப்பை தொட்டியில் போட்டுட்டு தண்ணி பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து எங்கள் முருகர் கோவில். இது எங்கள் ஊருக்கும் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவில். இங்கே கொஞ்சம் கம்மியாக இருந்தது. சரி கும்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு.